ஓசூரில் HCL எனப்படும் முன்னணி தொழில் நிறுவனங்களைச் சேர்ந்த 32 அணிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் போட்டிகள் தொடங்கியது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அதியமான் பொறியியல் விளையாட்டு மைதானத்தில் HCL எனப்படும் ஓசூர் கிரிக்கெட் லீக் போட்டிகள் இன்று தொடங்கியது. ஓசூரில் காவேரி மருத்துவமனை மற்றும் ஓசூர் இண்டஸ்ட்ரீஸ் அசோசியேஷன் இணைந்து நடத்தும் 5ஆம் ஆண்டு கிரிக்கெட் தொடர் கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. டிவிஎஸ், எய்தர் உள்ளிட்ட முன்னணி நிறுவனங்களைச் சேர்ந்த 32 அணிகள் பங்கேற்கும் இப்போட்டிகளில் முதல் பரிசை வெல்லும் அணிக்கு கோப்பையுடன் ரூபாய் 1 லட்சமும், இரண்டாம் பரிசை வெல்லும் அணிக்கு கோப்பை மற்றும் ரூபாய் 75,000 ரொக்கமும் மற்றும் மூன்றாம் பரிசாக 50,000 ரூபாயுடன் கோப்பையும் வழங்கப்பட உள்ளது. முன்னதாக கிரிக்கெட் தொடர் தொடர் நிகழ்ச்சியாக தொழில் நிறுவன அணி வீரர்கள் ஜோதியுடன் மைதானத்தை வலம் வந்தனர். தொழிற்சாலைகளில் பணியாற்றும் கிரிக்கெட் வீரர்களின் பன்முக திறன்களை வெளிப்படுத்தும் விதமாகவும் ஓசூருக்கு பெருமை சேர்க்கும் விதமாகவும் இந்த கிரிக்கெட் போட்டிகள் நடத்தப்பட உள்ளதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். இதில் ஓசூர் இண்டஸ்ட்ரீஸ் அசோசியேஷனைச் சேர்ந்த அரவிந்த் ஆதி, சுந்தரையா மற்றும் காவேரி மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் அரவிந்தனர், காவேரி மருத்துவமனை குழுமத்தின் செயல் இயக்குநர் டாக்டர் விஜயபாஸ்கர், ஜோஸ் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர்.
இன்டர் டிபார்ட்மெண்ட் கோஆபரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்போ சுந்தரா சார் என்ன சொன்னாங்கன்னா, எங்களோடதுலேயும் வந்து இந்த ஈவெண்ட் வந்து நம்ம பிளேயர் செலக்ட் பண்ணுறோன்னே ஒரு 100 பேர் 200 பேர் வருவாங்க, அதுலேருந்து ஃபில்டர் பண்ணுவோம். அந்த ஒரு
Raise up for only one goal, which is we all together. So we, as a companies, we have a various kind of